தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பேசும்படியாக நான் அடியேன் விரும்புகிறேன்.
No, I don't have an answer to that.
இந்த நாளில் குன்னூரில் ஊழிய விஷயமாக வந்ததுனால இந்த கால வேளையில் ஒரு நேரத்தை வீணடிக்காமல் ஒரு கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
Thank you. I consider my rights to have my speeches.
தேவ ஊழியர்களுக்கு இயேசு கிறிஸ்து தான் கோல் மாடல், முன்மாதிரி, உபதேச ஸ்தாபகர். இயேசு ஒருவர் தான் நமக்கு எல்லாமே. மத்தேயு 5 அதிகாரம் 14 வசனத்தில் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கீங்கன்னு சொல்லி இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து சொல்கிறார். உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சம்னு சொல்கிறார். மலை மேலே உள்ள பட்டணம் மறைஞ்சிருக்க மாட்டாது. அதனால் நீங்கள் மரக்காலில் அந்த வெளிச்சத்தை மூடாமல் உலகமெங்கும் ஒளி வீசும்படி, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கும்படி மலை மேல் உள்ள பட்டணம் போல் நீங்கள் காணப்படணும் என்று மலை பிரசங்கத்தில் தம்முடைய சீடர்களுக்கு முதலாவது உபதேசிக்கிறார். அது தேவ ஊழியர்களாகி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகவே தேவ ஊழியக்காரர்கள் வெளிச்சமாக நம்ம இருக்கணும்னா ஒளியினிடத்தில் இருந்து கதிர்களை வாங்கி நாம் வெளிச்சம் கொடுக்கணும். அதாவது சூரியன்கிட்ட இருந்து சூரிய கதிர்களை வாங்கி சந்திரன் பகலெல்லாம் சூரிய கதிர்களை வாங்கி இரவிலே ஒளி வீசுகிறது. இது சயின்ஸ் முறையில் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுபோல் ஆவிக்குரிய வகையில் இயேசு நீதியின் சூரியனாக இருக்கார். அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்ததாக மத்தேயு 17 அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். யோவான் 1 அதிகாரத்திலே 9 வசனத்திலே உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று இயேசுவை பற்றி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி யோவான் ஸ்நானகன் அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுத்தான். சாட்சி கொடுத்தவெல்லாம் ஒளியாகாது. அவன் ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தானே தவிர அவன் ஒளி அல்ல. அதுபோல் இயேசுவுக்கு முன்னோர்கள், முன்னோடிகள், தீர்க்கதரிசிகள் எத்தனையோ பேர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கலாம், உபதேசம் கொடுத்துருக்கலாம், எவ்வளவோ வெளிச்சங்கள் கொடுத்துருக்கலாம். உதாரணமாக பழைய ஏற்பாட்டில் மோசே, எலியா, இந்த மாதிரி ஆபிரகாம், யாக்கோப்பு, யோசேப்பு, இப்படி ஏகப்பட்ட பெரியவங்க முற்பிதாக்களாக அவங்க இஸ்ரேல் மக்களுக்கு, யூதர்களுக்கு காலகாலமாக சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஒளி அல்ல. யோவான் ஸ்நானகனை பற்றி ஏன் சொல்லும்போது அந்த ஒளியில் சில காலம் நீங்கள் அவனுடைய ஒளியில் களிகூற மனதாக இருந்தீங்கன்னு சொல்கிறார். சில காலம்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவாகிய அந்த ஒளி நிரந்தரமானது, எப்பவுமே நிரந்தரமானது. அதனால் இயேசுவுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் பங்கு பங்காக வகை வகையாக சொல்லப்பட்ட நிழலாட்டங்கள் போன்றதே தவிர நிஜமானது அல்ல. ஆகவே இயேசு கிறிஸ்து தான் மெய்யான ஒளியாக இருக்கிறார். யோவான் 8:12 வசனத்தில், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. யோவான் 9:5 வசனத்தில், நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆகவே 33 வருஷம் அந்த உலகத்தில் இயேசு இருந்தார். ஆனால் 3 வருஷம் அவருடைய சீடர்களுக்கு பயிற்சி கொடுத்தார், ஊழிய பயிற்சி. அந்த பயிற்சியில் இந்த 3 வருஷத்தில் இயேசு கிறிஸ்துவாகி அந்த ஒளியின் இடத்திலிருந்து உபதேச கதிர்கள், உபதேச விளக்கங்கள், உபதேச ஓமானங்கள் எல்லாமே சீடர்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த சீடர்கள் அதை உள்வாங்கி இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்து உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் சொல்லுங்க என்று வெளிச்சமாக அவர்களை அனுப்பினார். அந்த வெளிச்சத்தில் ஒரு வெளிச்சம்தான் தோமா என்ற வெளிச்சம் நம்ம இந்தியாவுக்கு வந்து சென்னையில் இரத்த சாட்சியாய் மரித்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த இரத்த சாட்சியாய் அந்த மரித்த அந்த அப்போஸ்தலனுடைய உபதேசம்தான் இந்தியாவில் கொடுக்கப்பட்ட, தமிழகத்தில் கொடுக்கப்பட்ட அப்போஸ்தல உபதேசமாகும். ஆகவே அந்த அப்போஸ்தல உபதேசத்தில் நம்ம யோவான் 20ஆம் அதிகாரத்தில் இயேசு அவனுக்கு தோமாவுக்கு தரிசனமாகும் போது, தோமா நீ வா, என் காயத்தை பாரு, என் விழாவிலே உன் கையை போடுன்னு சொல்லி அவன் இயேசுவை நம்பாதனால அதை சொன்னார். இயேசு அவனை நம்பாததுனால தப்பாக நினைக்கல, தவறாக நினைக்கல. ஏன்னா இயற்கையாக பொதுவாக யதார்த்தமாக மனிதர்கள் பார்த்தாலொழிய ஒரு காரியத்தை நம்ப மாட்டாங்க. அந்த அடிப்படையில் அவன் யதார்த்தவாதியாக இருப்பதுனால, அவனை குற்றவாளியாக இயேசு கருதாமல் அவன் முக்கியமானவனாக இருப்பதுனால, அவனை கொண்டு இந்தியா முழுவதும் சுவிசேஷம் சொல்ல இயேசு திட்டம் ஆனதுனால அவனுக்காகவே ஒரு தரிசனம் கொடுக்குறாரு யோவான் 8ஆம் அதிகாரத்தில். அப்போ அவன் பார்த்த உடனே விரல் காயத்தை பார்ப்பேன், விழாவை பார்ப்பேன், கை விட்டு பார்ப்பேன்லாம் சொன்னவன் அதை மாதிரி செய்யலை. அப்படியே காலில் விழுந்துட்டான். என் ஆண்டவரே என் தேவனே என்று அவன் சொன்ன அந்த வார்த்தை பைபிளில் இடம் பெற்றிருக்கு. என் ஆண்டவரே என் தேவனே என்று. ஆண்டவரே என்ன எஜமானரே, ஆள்கிறவரே, ஆட்சியாளரே என்று அர்த்தம். தேவன்னா கண்கண்ட தேவன், சர்வத்துக்கும் மேலான தேவன், மெய்யான தேவன் என்றெல்லாம் அப்போஸ்தலர் சொல்கிறாங்க இயேசுவை. அந்த கண்கண்ட தெய்வம்னு சொல்கிறது தேவனுடைய தற்சுரூபம், தேவனுடைய சாயல், தேவனுடைய அவதாரம் என்று அர்த்தம். தேவனை தனியாக ஒருத்தன் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. என்னை கண்டவன் தேவனை கண்டான் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? தேவனை பிதாவை காண்பியும்னு யோவான் 14ஆம் அதிகாரத்தில் பிலிப்பு கேட்கும்போது, நான் இவ்வளோ காலம் உங்களுடனே கூட இருந்தும் என்னை நீ அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எப்படி காண்பின்னு சொல்லலாம்னு ஏன் சொல்கிறார் இல்லையா? இதை சில ஆளுங்க தப்பாக எடுத்துக்கிட்டு அப்போ இவர் தான் பிதா, தனியாக பிதா கிடையாதுன்னு சிலர் தப்பாக நினச்சிடுறாங்க. அந்த அர்த்தம் அப்படி கிடையாது. ஏன்னா தேவன் ஆவியாக இருக்கார். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 24 சொல்கிறார். ஆவியாக இருக்கும்போது இவன் மாம்சமாக இருக்கான். ஆவியாக இருக்கும்போது காண்பியும்னா எப்படி காமிக்க முடியும்? தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை அப்படின்னு போட்டிருக்கு யோவான் 1:18. அவர் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்னு போட்டிருக்கு. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பவுல் சொல்லும்போது, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர் காணக்கூடாதவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டிலையும் சரி, மோசே தேவனை முகமுகமாக பார்க்கல. முகமுகமாக பார்த்தவன் யாரும் என்னை உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லி தேவன் சொல்கிறார். நான் கடந்து போகிறேன், என் முதுகை பாரு, என் முகத்தை நீ பார்க்க முடியாது, கூடாதுன்னு சொல்கிறார். தேவனை யாரும் பார்க்க முடியாது. ஆகவே தேவனை பார்த்தவர் ஒரே நபர் இயேசு ஒருவர் தான்.
நான் பிதாவை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார்ல, அங்கேருந்து தான் வந்திருக்கேன், அவர் வார்த்தையை கேட்டு அவரால் அனுப்பப்பட்டு தான் வந்திருக்கேன். எபிரேயர் 1:3 இவர் அவருடைய தற்சுரூபம் அப்படின்ட்டு இருக்கு, அவருடைய ரூபம் அப்படின்ட்டு இருக்கு. அதனால் இயேசு மனுக்குலத்துக்கு கண்கண்ட கடவுளாக, தேவனாக, மெய்யான ஜோதியாக, மெய்யான இறைவனாக, சர்வத்துக்கும் மேலான தேவனாக இருக்கிறதுனால ஆதி கிறிஸ்தவங்க இயேசுவை பிதாவாகவே தொழுது கொண்டு வந்ததாக 1 பேதுரு 1:17 இருக்குது. பிதா அல்ல, பிதாவாகவே தொழுது கொண்டு வந்ததாக இருக்குது. அவருக்கு நித்திய பிதா என்று ஒரு பேர், எத்தனையோ பேர்களில் ஒரு பேர் உண்டு. ஆனால் உண்மையிலே இயேசு தேவகுமாரன் தான், தேவனால் அனுப்பப்பட்ட குமாரன் தான். ஆகவே என் தேவனே, என் ஆண்டவரே என்று கண்கண்ட இறைவனாக, கண்கண்ட கடவுளாக இயேசுவை அவன் சொல்கிறான் தோமா. அந்த சத்தியந்தான், அந்த உபதேசந்தான் அவருடைய சீடர்களாக அழைக்கப்பட்ட உங்களுக்கும் எனக்குள்ள சத்தியம். அதனால் இந்த வெளிச்சம் பழைய ஏற்பாட்டில் கிடையாது, புதிய ஏற்பாட்டில் முழு ரகசியங்கள் வெளியாக்கப்பட்டிருக்கு. மத்தேயு 13 அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இயேசு தம்முடைய சீடர்கள் சொல்கிறாரு, பரலோராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படலைன்னு சொல்கிறார். அவர்களுக்கோன்னா பழைய ஏற்பாட்டுக்காரங்களுக்கு அறிவிக்கப்படலை, பங்கு பங்காக வகை வகையாக கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டாக சொல்லப்பட்டதே தவிர புல் சாப்பாடு, நல்ல புல் சாப்பாடு கிடையாது. ஒரு இட்லி தோசை, இந்த மாதிரி மிச்சரு, பிஸ்கட்டு, இந்த மாதிரி ஆகாரத்துக்கு முன்னாடி சரி கட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி புல் சாப்பாடு மாதிரி திருப்தியாக வராது இல்லையா. அதுபோல் இயேசு புல் சாப்பாடு, வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான், உங்கள் பிதாக்கள்லாம் வானத்தின் மன்னாவை புசித்து செத்தாங்கன்னு சொல்லி யூதர்களை சொல்கிறாரு. என்னை புசிக்கிறவன் என்றென்றும் பிழைப்பான்னு சொல்கிறார். அதுதான் ஜீவப்பம், அதுதான் உபதேசம், அதுதான் மறைவான மன்னா, அதுதான் சத்தியம். அந்த சத்திய வெளிச்சத்தை ஒளிய சீசர்கள் உள்வாங்கி இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருங்க என்பது தான் இயேசுவினுடைய கடைசி கட்டளை சீடர்களுக்கு. அந்த வெளிச்சத்திலே நாம் வெளிச்சம் காணணும். அந்த வெளிச்சத்திலே நம்ம நடந்தால் தான் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்போம். ஒருவருக்கொருவர் நம்ம ஐக்கியமாக இருப்போம். ஆகவே இதை கேட்குற தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டை தொடர்ந்து தூக்கி பிடிக்காமல், நேரங்களை அதற்கு செலவு பண்ணாமல், அதில் உள்ள ஆட்களை நமக்கு முன்னோடியாக, முன்மாதிரியாக, வழிகாட்டியாக அவங்களை இனிமேல சொல்லாமல், ஆதி அப்போஸ்தலர்களையும் அவங்க உபதேசங்களையும் பின்பற்றி இயேசுவுக்கு நல்ல சீடர்களாக, நல்ல ஊழியர்களாக திகழ்வோமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.